சில வியாபாரத்துக்காக அட்வான்ஸ் பண்ணிருக்கோம்.
ம்.
அது அகத்திய சேர்த்து.
ஆ,
நல்லபடியாக நடக்கும். ஒரு ஆசீர்வாதம்.
அது சொல்லிட்டாங்க சார்.
ஆசீர்வாதம்.
அதான் ஆசீர்வாதம் கொடுத்துட்டாங்க.
இவன் தொடங்கியான் இவன் தொடங்கினான் பங்கீட்டாளன் அகத்தியனாய் வர வேண்டும் என்று தொடர்ச்சியாக அனைவரும் அகத்தியனை பங்கீட்டாளனாக அமர வைத்துக் கொண்டு ஆற்றுகின்ற பணிக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். அற்புத நிகழ்வாய் சூட்சமமாய் அனைவரோடும் அகத்தியன் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உலகத்திலிருந்து உளமதில் இருந்து ஆற்றலாய் அத்துணை சீடர்களின் இல்லங்களில் இருந்தும் அகத்தியன் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அகத்தியன் ஆற்றுகின்ற பணிதனை உணர்ந்து அவன் பணியாற்றுகின்ற பொழுது அகத்தியனை அமர வைத்து அவன் கண்கூடாக அவன் கண்கூடாக அகத்தியனை கண்டுகொண்டு பணியாற்றலாம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அத்துணை நிகழ்வுகளுக்கும் நல்லாசிகள் வழங்குகின்றன. நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளும் நல்நிலையாய் நடைபெறும். இறைமகா பிரபஞ்ச சபையோடு இறையோடு அமர்ந்து தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளை தாரை வார்த்து நீர் நடைபோட அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நம.
மாகாளியம்மன் திருக்கோயில் கட்டியிருக்காங்க.
சரி சரி சரி.
தன் உள்ளுக்குள் உள்ளத்திற்குள் உயர்நிலை இறை தன்மைதனை தனக்குள் வைத்து அமர்ந்து சபையோடு சபையோடு தனக்குள் அந்நிலைதனை வைத்து அமர்ந்து இறை சூட்சம நூலோடு தன் பயணம் அதை மேற்கொண்டு அப்பயணத்தின் ஒரு நிலையாய் வந்து அமர்ந்த கிளை சபையின் சற்சங்கம நிகழ்வில் வந்து அமர்ந்த உமக்கு அகத்தியன் நல்லாசிரியர்.
ஓம் அகத்தீசாய நம.
யாம் உரைத்தவாறு அத்துணை நிலைகளும் அத்துணை பணிகளும் சேவைகளும் யாம் ஆற்றவில்லை. நிகழ்த்துபவன் அனைத்து நிகழ்வுகளுக்கு உள்ளிருந்தும் நிகழ்த்துபவன் நிகரில்லா ஆற்றல் கொண்ட சிவமே என்னும் நிலைதனை தன் நெஞ்சத்திற்குள் வைத்து ஆற்றலாக அத்துணை நிலைகளுக்குள் தன்னுடைய அடிபணிவு தாழ்பணிவு நிலைதனை பயன்படுத்தி எவரோடு உரையாடுகின்ற பொழுதும் எவரோடு ஆலயம் பற்றிய உரையாடல்களோடும் மற்ற எவ்வித உரையாடல்களோடும் கலந்திருந்து அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது அவரவர் உரையாடல்களை தன் மனம் குளிர கேட்டு தன் வார்த்தை ஒன்று கூட உதிர்க்காது அமைதியாக ஆற்றல் கொண்ட நற்பணியை மட்டும் தன் சிரமேற்கொண்டு ஏற்று நடத்துகின்ற பொழுது அற்புதமாய் அனைத்து பணி நிகழ்வும் நன்னிகழ்வாய் அமையும் என்றார். ஆற்றலாக தானாற்றும் பணி என்ற நிலையிலிருந்து வெளிவந்து அப்பணியை ஆற்ற யாம் அகத்திய நல்லாசி வழங்குகிறோம்.